எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனா திரும்பி வந்திருக்கோம். ஹாப்பி வென்ஸ்டே. வென்ஸ்டே தானே இன்னைக்கு?
வெனஸ்டே தான் சார்.
Wednesday. Happy Wednesday. நான் வந்து இங்கிலீஷில் வந்து நிறைய பேசியிருந்தேன், அதெல்லாம் வந்து தமிழில் பேசுங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? அதனால் இன்றைக்கி வந்து ஒரு டாபிக் தானே அதேன்னு சூஸ் பண்ணியிருக்காரு. அதில் அஞ்சு பாடம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
அஞ்சு பாடம்.
ஆமாம். ஸோ இன்னைக்கு முதல் பாடம் என்னடா டாப்பிக்கு?
இது லெசன் இருபத்தி மூணு.
ம்
நம்மளோட Bond ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது முதல் பாடம்.
ஓ
ஸோ இதுக்கப்புறம் அஞ்சு பாடம் பிளான் பண்ணியிருக்கேன்.
ம்
மேபி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகலாம், ஏன்னா டவுட்ஸ் இருக்கிறத பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். சரி சார், ஃபஸ்ட்டு விஷயம் அந்த பாண்ட்னா என்ன அப்படின்றதே தெரியணும்.
பாண்டுன்னா கடன் கொடுக்குது. Simple word bond.
ம்
பாண்டுக்கு என்ன அர்த்தம்னா கடன், ஒரு ட்ரஸ்ட்.
ம் ம் ஆமாம் சார்.
நீங்கள் எனக்கும் எனக்கும் ஒரு Bond இருக்குது. கெமிஸ்ட்ரியில் படிச்சிருப்பேன், நீ இன்ஜினியரிங் தானே. Bond, கெமிக்கல் பாண்டுன்னா என்ன?
ம்
உனக்கும் ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது.
ஆமாம் சார், ரெண்டு பேருக்கு இருக்குது.
சரி, தொடர்பு, தொடர்பும்பிங்களா?
ம் ம் ஆ தொடர்பு தான். ம்
ஆ, தொடர்பு. ஸோ அதான் Bond. இது பணத்தில் ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னா இது வந்து நம்ம பேச Bond, investment Bond.
ம் ம்
ஸோ இதில் வந்து என்னென்னா, நீ ஒரு கம்பெனி, என்கிட்ட பணம் இருக்குது, நான் ஒரு இன்வெஸ்டர், உனக்கு பணம் தேவை.
ம் ம்
இதர் பிஸ்னஸ் செய்யறதுக்கு, இல்லை உனக்கு எக்ஸ்பேன்ஷன் பண்ணதுக்கு, இல்லை ஒரு வேறு ஏதாவது ஆர்என்டி பண்ணதுக்கு உனக்கு பணம் தேவை.
ம் ஓகே.
சரியா? ரெண்டு விதம் கம்பெனி பணம் ஜென்ரேட் பண்ணலாம். ஒன்று வந்து ஸ்டாக் கொடுக்கலாம், ஈக்விட்டி.
ம் அந்த ஈக்விட்டி ஷேர் ரைஸ் பண்ணுறது.
ஆமாம், போய் ஃப்ரெஷ் ஸ்டாக் கொடுத்து புதுசாக பணம் ரேஸ் பண்ணலாம்.
ம் ம்
ஈஸியர் வே வந்து Bond கொடுக்குது, கடன் வாங்குது.
ம்
ஸோ நீ வந்து கிட்ட சொல்லுவ, இன்வெஸ்டர்ஸ் கிட்ட, இதுமாரி நான் பணம் ஆசைப்பட்றேன், சரியா, இந்தமாரி எக்ஸ்பேன்ஷன் பண்ண ஆசைப்பட்றேன், இல்லாட்டா இந்தமாரி பிஸ்னஸ் செய்ய பண்ண ஆசைப்பட்றேன், நீங்கள் என்கிட்ட பணம் கொடுத்தீங்கன்னா நான் மாதம் மாதம் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறேன், இல்லாட்டா எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறேன், நான் ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தரேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ம் ம்
ஸோ அதை நாங்கள் படிப்போம்.
ம்
அதை படிச்சுட்டு, சரி இவ்வளோ பணம் நான் உனக்கு தரேன்னா நீ என்ன செக்யூரிட்டி எனக்கு கொடுக்குற, அதெல்லாம்.
ஓகே. ஆ செக்யூரிட்டி வேணும்ல.
ஆமாம், ஏன்னா நீ கடன் கொடுக்குறல, நீ இப்போ பேங்க் உன்கிட்ட நீ கொடுக்கும் போது ஹோம் லோன் செக்யூரிட்டி, ஹோம் வீடு வந்து பேங்க் கிட்ட இருக்குது, கார் லோன் பைக் லோனா பேங்க் கார் வந்து பைக் வந்து பேங்க் கிட்ட இருக்குது, இதில் வந்து கோல்டு லோன்னா கோல்டு வந்து பேங்க் கிட்ட இருக்குது.
ஆ ம் ஆமாம் ஆமாம் சார். ம் ம் ஆமாம், அந்த கொலாட்ரலாக இருக்கிறது இதெல்லாம்.
ஆமாம், கொலாட்ரல் அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மி.
ஆ சரி சார். ம்
இதே பர்சனல் லோன்னா பேங்க் கிட்ட ஒரு கொலாட்ரலும் கிடையாது, ஒன் வார்த்தை தான்.
ம்
அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து correct.
ஜாஸ்தி. ம் ah okay sir.
Same thing in bond. So நீ என்ன கொலாட்ரல் கம்பெனி கொடுக்குதுன்னு பார்த்து, சரியா, ஒன்றுமே கொலாட்ரல் கொடுக்காட்டா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி, உனக்கு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி வரும்,
ம் ம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வரும். ஆ ஆனால் போயிடுச்சுன்னா
ஒன்றும் வராது. அதனால தான் பர்சனல் லோன் நீ காணாம போயிட்டேன்னா, ஆமாம், நம்ம தெரு முன்னால் ஒரு தேங்காய் காரன் இருந்தான், சரியா, தேங்காய் வெட்டி சீவி கொடுத்துருந்தான்.
முதலுக்கே மோசம்னுவாங்களே அந்த மாதிரி ஆகிடுமே. ஆ
பக்கத்தில் இருக்க பேங்க் கிட்ட வந்து கவர்மெண்ட் பேங்க் கிட்ட கடன் வாங்கினோம், இன்னொன்று கவர்மெண்ட் பேங்க் கிட்ட கடன் வாங்கினோம். ஒரு ஆறு மாதம் கழிச்சு அந்த தேங்காய் சீவி காணோம், சரியா, கடை காணோம். முன்னால் இருந்த டீ கடை மாரி தான் இருந்தோம். பேங்க் மேனேஜர் பேங்க்லேருந்து கேட்குறாங்க எல்லாரையும், இங்கே தானே இருந்தார், எங்கே போயிட்டு தெரியல சார், காணும், ஒரு மாதமாக காணும், கடன் கொடுத்தாங்க, எல்லாம் போச்சு.
ம் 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 அவ்வளோதான் போயிடுச்சு.
என்பிஏ ஆயிடுச்சு. So same is true for நீ ஒரு இன்வெஸ்டர் எடுத்து ஒரு கம்பெனிக்கு நீ கடன் கொடுக்குற, கம்பெனி காம காணாமல் போச்சுன்னா நீ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பார்த்து மயங்கிட்ட, சரியா?
ம்.
டுவெண்ட்டி பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் தரேங்கிறான்.
நல்லா இருக்குமே சார்.
ஆ ஏஐ கம்பெனி டாட்டா, அவனும் ஒரு சும்மா ஒரு டாட்டான்னு போட்டுக்கிறான், சரியா?
ம்.
அந்த டாட்டா இந்த டாட்டா ஒரே டாட்டா இருக்கணும். ஏன் டாட்டா ஒரு ஒன் என் பேர் வினோத் மாரி டாட்டா இது காமன் நேம்.
ம். லோகோ வச்சு நான் வச்சு கண்டுபிடிப்பேன். லோகோவே இல்லைன்னா பேப்பரில்.
லோகோ ஆமாம், அவன் வெறும் பேப்பரில் ஆமாம் ஏஐ டாட்டா ஃபண்ட் அப்படின்னு நான் சும்மா போட்டு ஒரு Bond அப்படின்னு போட்டு நம்ம மக்களை உடனே நம்பிடுவாங்க.
ஆ. ம்.
ஸோ அதனால தான் நீ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பத்திரம் பார்த்து மயங்காமல் ஃபுல்லாக பார்க்கணும். இப்போ ஒரு கடன் கொடுக்க போகிறேன்னா அந்த ஆள் ஃபுல்லாக கேட்பல, அவன் ஜாதகத்தையே பார்ப்பல, இந்த ஊரில் இருக்கான், யார் இருக்கான், உன் அட்ரஸ் என்ன, ஒன்று ஆதார் கார்டு காமி, இந்த காமி, பின்னாடி காமி, முன்னாடி பாரு, நாலு மாதம் ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்.
சரி. ம். ஆமாம் ஆமாம். என்ன பண்ணா என்ன ஏது? ம். ம்.
ஆனால் நம்ம மக்கள் வந்து கா பாண்டுனா அப்படி பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதான் எனக்கு பயமாக இருக்குது.
ம்.
அதனால தான் நான் பாண்டை பற்றி கம்பெனி என்னெல்லாம் Bond இருக்குன்னு நான் சொல்லதில்லை வீடியோவில்.
ம். ஆமாம் சார்.
ஏன்னா நான் ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருந்தால் அப்படி சொல்ல முடியாது. ஒரு டாக்டர் வந்து நான் குட் டாக்டர்னா சும்மா ஒரு யூடியூப்ல உட்காந்து சொல்ல மாட்டேன், இந்த மாத்திரை உனக்கு தலை வலிக்குதா, இந்த மாத்திரைலாம் சாப்பிடுங்க, கை நோவுதா அந்த மாத்திரைலாம் சாப்பிடுங்க, ஆமாம் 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 மாத்திரைக்கு மாத்திரை வேணுமா அந்த மாத்திரை நான் அப்படி சொன்னா அந்த டாக்டர் சரியான டாக்டர் இல்லை.
ம். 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 அந்த மாத்திரைலாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ம். <laughs> ஆ. ஆமாம் சார்.
ஸோ நானும் அதுமாரி அட்வைஸ் கொடுத்தேன்னா பாண்டு பற்றி it's not a good reflection on me.
ம்.
அதனால தான் நான் எப்பயும் சொல்கிறது, ஸ்டாக்ஸ் மாரி பேசுறது பேசாமல் இருக்கிறது Bonds பற்றி அப்படி பேச முடியாது.
ம். ஆமாம் சார். அடுத்த கேள்வி தான், ஸ்டாக்ஸுக்கும் பாண்டுக்கும் என்னதான் வித்தியாசம்? ஒருத்தங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு ஒரு கேட்டகரி வரும்போது.
ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. ரெண்டுமே வந்து நீ பிஸ்னஸ், ஒன்று வந்து நீ பிஸ்னஸ் ஓனர்ஷிப், நீ ஈக்விட்டி ஸ்டாக் வாங்கும்போது நீ பிஸ்னஸ் ஓனர் ஆயிடுற, சரியா?
ம்.
நீ Bond வாங்குது உனக்கு பிஸ்னஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது, நீ வெறும் கடன் கொடுக்குற, அந்த கடனுக்கு வட்டி வாங்குற, அவ்வளோதான்.
ம்.
ஆனால் அதுலேயே வந்து ஒரு type of bond, special bond இருக்குது, ஹைப்ரிட் Bond.
ம்.
அதில் என்னென்னா நீ கடன் கொடுக்குற, ஆனால் அந்த பிஸ்னஸில் உனக்கு ஷேர் வாங்கணும்னு ஆசையாக இருக்குது.
ம்.
ஸோ நீ சொல்லுவ, நீ கடைசியில் வந்து பணம் எனக்கு ரிட்டர்ன் பண்ணாமல் நீ எனக்கு ஷேராக கொடுத்துட்டு இந்த விலைக்கு நீ கொடு, நீங்கள் அக்ரி பண்ணிப்பீங்க, ஒரு பத்து ரூபா ஒரு ஷேர்னு கொடு. அன்றைக்கி மார்க்கெட் வந்து அந்த ஷேர் கம்பெனி ஷேர் வந்து நூறுரூபான்னு இருந்தால் நீ உனக்கு ப்ராஃபிட், டபுள் டபுள் ப்ராஃபிட், இன்ட்ரெஸ்ட்டும் வந்திருக்கு, ஷேரும் கிடைக்குது.
ஆ. ஆ. Okay okay. ஆ.
ஆனால் அதே கம்பெனி வந்து ஊற்றிக்கிச்சுன்னா உனக்கு ஷேர் கொடுத்துருவான், பணம் ரிட்டர்ன் பண்ண மாட்டான், ரெண்டு ரூபா கொடுத்துருவான்.
ம். ம். ம்.
அது அப்போது ஷேர் வந்து ரெண்டு ரூபா தான் நீ உனக்கு லாஸ்.
ம். ம். ஒரு ரிஸ்க் ரொம்ப அதிகம்.
கரெக்ட். அதனால தான் தெரிஞ்சுட்டு வாங்கணும், கண்ணை மூடின்னு வாங்கினேன்னா பிரச்சனை.
ம். ம்.
இப்போ பாண்டுக்கும் ஈக்விட்டிக்கும் நான் டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டேன். ஒன்று வந்து நீ பிஸ்னஸ் ஓனர், ஒன்று வந்து நீ கடன் கொடுக்குற.
ம். ம்.
ஹைப்ரிட் Bond பற்றியும் சொன்னேன். ஆனால் ஏன் நம்ம வந்து Bond வாங்குறது வந்து யோசிச்சு வாங்க யோசிச்சு வாங்கன்னு அவளை அடிச்சு அடிச்சு சொல்கிறேன்னா, நீ இப்போ ஒரு ஐடிசி ஷேர் வாங்குற, இல்லைனா கோல்டு பீஸ் வாங்குற, உனக்கு திடீர்னு பணம் வேணும், உடனே ஒன்று ஆப்பை திறந்து விற்றுடு அப்படின்னா ஆப் விற்றுடும்.
ம். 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 ஆ, செல் கொடுத்தா வித்துரும். ஆமாம், முடிஞ்சுச்சு.
அதுவும் ஆமாம், லார்ஜ் கேப்னா உன்னோட ரிலையன்ஸு, கோத்தக் பேங்க் எல்லாம்னா உடனே உடனே அப்புறம் டி ப்ளஸ் ஒன் டேலாம் இப்போ வந்துருச்சு.
உடனே விற்கும் சார். ம்.
ஸோ உடனே பணமும் வந்து வந்துடும் டப்புன்னு.
ஆ, டி ப்ளஸ் ஜீரோ வேறு இப்போ ட்ரையல் ரன் வேறு போயிட்டுருக்கு. ம்.
கரெக்ட், பணம் உடனே வந்துடும். பாண்டில் நீ போயிட்டு ஒரு ஆப்பை திறந்துட்டு செல் Bond அப்படின்னா
ம். என்ன ஆகும் சார்? அதுக்கு தெரியாதே.
வெயிட், ஆமாம், ஒரு மைக்ரோ கேப் வாங்குற மாதிரி.
ஓ.
சம்டைம்ஸ் நீ மைக்ரோ கேப்பில் பணம் மாட்டிக்கிச்சு சார், பணம் மாட்டிக்கிச்சு சார்னு கத்துறீங்களே, ஆமாம், அது வெறும் ஒரு twenty thousand rupees five thousand rupees வாங்கினா ஐயோ ஐயோன்னு கத்துறீங்க.
ஆமாம் சார். ம்.
பாண்டில் ஒன் லேக் அப்படி மாட்டிக்கிச்சுன்னா என்னதான் பண்ணணும்னு தெரியாது.
வராதா?
அதுவும் நீ ஆப்பில் போய் வாங்கிட்டேன்னா நீ யார்கிட்ட போய் பேசுவ?
ம். Correct sir.
அதனால தான் ஒரு Bond broker கிட்ட வாங்கு. அவங்க வந்து அட்லீஸ்ட் யாரும் இல்லாட்டா அவனாவது வாங்கிப்பான் Bond அவன்கிட்ட திரும்பி வாபஸ்.
ஓகே. ஆ, காசு தேவைன்றதுனால.
நல்ல ஆமாம் நல்ல புரோக்கராக இருந்தாலும் உனக்கு பணம் அர்ஜென்ட் சொல்லிட்டு ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணியாவது உனக்கு இருந்து வாங்கிப்பான்.
ஆ. ம்.
அவன் வேற ஏதாவது பொறுமையாக தேடி.
ம்.
ஏன்னா Bond மார்க்கெட் வந்து இந்தியாவில் ரொம்ப சின்னது. ஈக்விட்டி மார்க்கெட் வந்து நிறைய பேர் நூறு பேர் விளையாடின்னு இருக்காங்கன்னா Bond மார்க்கெட்லேருந்து ஒரு பர் ஒரு ஆள் கூட இல்லை.
ம், ம், ம். ம். அப்ப நான் அங்க தானே காசு பண்ண முடியும்னு யோசிச்சேன்னா, என் மைண்ட் செட்ல.
அங்கே Bond மார்க்கெட் நீ காசு பண்ணதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீ என்னெல்லாம் பார்க்குறேன்னா ஹாலிவுட்ல எல்லாம் பார்ப்ப, Wolf of Wall Street, bond trader, அவங்க பாண்டெல்லாம் வாங்கி விற்கிறாங்க ஸ்டாக் மாரி, அப்படியே பல கோடி சம்பாதிக்கிறாங்க.
ஓஹோ! ம்.
அது யூஎஸ்ல, ஏன்னா அங்கே மார்க்கெட் அப்படி இருக்குது.
ம்.
இந்தியாவில் Bond மார்க்கெட்டில் வந்து எஃப்ஐஐஸ் கூட அவ்வளோ ஃப்ரீயாக உள்ள கிடையாது. ஸோ ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் நம்ம Bond மார்க்கெட்டில் ரொம்ப கம்மி, சரியா?
ம்.
ஸோ நீ வாங்கி விற்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது.
Okay sir. ம்.
பண்ணலாம், சரியா?
ம்.
உடனே எல்லாரும் நம்ம ஜனங்க உடனே சொல்லுவாங்க, சார் சொல்லிட்டாரு அப்படின்னா நம்ம பாண்டே வா அப்படின்னா ஏன் நீங்கள் Bond பற்றி பேசுறீங்க?
ம், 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 ம்.
நான் ஏன் பாண்டை பற்றி பேசுகிறேன்னா அதை ஒரு எஃப்டி மாரி பார்க்க சொல்கிறேன். ஒரு நல்ல கம்பெனி கிட்ட நீ கடன் கொடுத்துட்டு அது உனக்கு வட்டி கொடுக்குது.
ம்.
கடைசியில் அந்த மூணு வருஷம் ஆச்சுன்னா, அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா, பத்து வருஷம் ஆச்சுன்னா அந்த பணம் உனக்கு திரும்பி வாபஸ் வரும், எஃப்டி மாரி.
ம். ஓ! அப்ப அந்த பிரின்சிபலும் வந்துரும், இன்ட்ரெஸ்ட்டும் வந்துரும்.
கரெக்ட், சரியா?
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா உனக்கிட்ட ஒரு லம்சம் இருக்குது. இந்த கரண்ட் மார்க்கெட் நிலைமையில நீ எங்கேயும் போட முடியாது, சரியா?
ஓகே. ம். ம்.
கோல்டில் போட்டேன்னா அது ஷார்ட் டேர்மில் தான், லாங் டேர்மில் வந்து கோல்டு மேலே கீழே போகலாம்.
ம்.
ஸோ இது வந்து நீ பாண்டில் போட்டேன்னா அதுலேருந்து வர வட்டியை எடுத்து நீ மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
ஸோ நான் அந்த லம்சம் அமௌண்ட் வந்து சேஃபாக இருக்கும், சரியா?
ம். சரி சார். ஆ.
அது குறையாமல் அழியாமல் அப்படியே இருக்கும்.
ம். ம்.
அஃப்கோர்ஸ் இன்ஃப்ளே நம்ம மக்கள் உடனே சொல்லுவாங்க, ஆனால் இன்ஃப்ளேஷன் இருக்குது, இன்ஃப்ளேஷன், ஆனால் இன்ட்ரெஸ்ட் சாப்பிட்ற இல்லை.
ம். ம். இப்ப என் கேள்வி அதான். இப்போ நான் எஃப்டில பண்ணாம இதுவும் சேம் தான், அதுவும் சேம் தான். அப்ப நான் எஃப்டில பண்ணாம ஏன் பாண்ட்ல பண்ணணுன்ற கேள்வி வரும்ல?
Because பாண்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி.
ஓ!
ஏ ஆமாம், இப்போ வந்து நீ ஒரு பேங்க் வச்சுக்கோ, முக்கால்வாசி இந்தியாவில் Bond கொடுக்கலாம் ஃபைனான்ஸ் கம்பெனி தான், சரியா?
எஃப்டிய கம்பேர் பண்ணும்போது. ம்.
அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி இவன் Bond கொடுக்குறானோ அவன் Bond வந்து பத்து பர்சன்ட்னா அவன் அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் போய் நீ எஃப்டி போட்டேன்னா ஆறு பர்சன்ட் இருப்பான்.
நாலு பர்சன்டேஜ் டிஃபரெண்ட்.
நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், சரியா?
ஆ. ஆ சரி, அதான் ஒரு தோராயமா.
இப்போ state state bank of India பாண்டுன்னு நீ கூட போய் பாரு, அவங்க நிறைய Bond வெளியூர் பாண்டெல்லாம் விற்றுருக்காங்க, சரியா?
ம். ம்.
எங்கள் அண்ணா அதை பற்றி பேசினார் ஒரு வீடியோவில்.
ம்.
அது அந்த பாண்டை பற்றி போய் கூகுள் பண்ணிப்பார்.
ம்.
டாலர் Bond விற்றுருக்காங்க எஸ்பிஐ ஃபண்டு ரேஸ் பண்ண, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் இவ்வளோ தராங்க, டாலரில் தராங்க.
ம்.
இதே எஸ்பிஐ வந்து உனக்கு வந்து நீ எஃப்டி போட்டான்னு என்ன ரேட் தரான்னு பாரு.
கம்மியா இருக்கும் சார்.
அது அடுத்த வீடியோ நம்ம லெசன் வரும்ல, அதுக்கு நீ ஹோம்ஒர்க்கை போட்டு ஒரு சார்ட் போட்டு கொண்டு வா.
<laughs> ஆ சரி சார். அந்த கம்பேரிசன் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆமாம், சரியா?
ம்.
அந்த so called dollar bond raise பண்ணதுக்கு இவ்வளோ தராங்க எஸ்பிஐ பேங்க்கு.
ம். ஆ சரி சார். பண்றேன், பண்றேன். ம்.
ஆமாம், நம்ம மக்களுக்கு வந்து நீ பணம் போடுவ எஃப்டிக்கு என்ன தராங்கன்னு கம்பேரிசன் பண்ணி டாலரை கன்வெர்ட் பண்ணி ருப்பியில் கன்வெர்ட் பண்ணி சார்ட் போட்டு கொண்டு வா.
<laughs> ம். ம். சரி சார். அப்ப நம்ம வந்து அந்த எஃப்டிய விட இங்க வர்றதே வந்து பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டா இருக்கும் ரிட்டர்ன்ஸ்ல.
நோ, அப்படி பார்க்கக்கூடாது. நீ எப்படி நீ பார்க்கணுன்னா உனக்கு கோல் பிரகாரம் நீ போகணும்டா, சரியா?
ம். ம்.
நீ மொட்டையாக வந்து உன்கிட்ட இப்போ ஒரு லம்சம் இருந்தால் நீ சும்மா பாண்டில் போட முடியாது.
சரி சார். ம்.
ஸோ உனக்கு வந்து இந்த பணம் உனக்கு லம்சம் வந்து டூ இயர்ஸில் தேவைப்படுது, சரியா?
ம்.
இல்லைன்னா ஒன் இயரில் தேவைப்படும்னா அப்போ கோல்டில் போடுறது தான் பெஸ்ட்டு இந்த கரண்ட் மார்க்கெட்டில், சரியா?
ஆ. ஓகே. ஆ.
ஏன் கோல்டுன்னா இப்போ நீ ஒரு வருஷத்தில் உனக்கு வேணும், ரெண்டு வருஷத்தில் வேணும், நீ Bond ஒன்று வாங்கிட்டேன்னா மார்க்கெட் ஏதாவது அப்போ ஒரு டர்மாயில் இருந்ததுன்னா அந்த பாண்டுக்கு விற்று பணம் வரதுக்கு கஷ்டப்படுவேன்.
ம். ம்.
ஏன்னா டூ இயர் பாண்ட்லாம் ஒரு இடம் கிடையாது, minimum three years five years தான் இருக்குது.
ம்.
ஸோ அதனால தான் நான் கோல்டில் போடுங்கிறேன்.
அதில் லாக்இன் பீரியட் இருக்கோ பாண்டில்?
Bond லாக்இன் பீரியட் இருக்குது, ஆமாம்.
அந்த மெச்சூரிட்டி பீரியட் மாதிரி. ஓ.
அண்ட் முக்கால்வாசி Bond நீ இப்போ வாங்குறதெல்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் பாண்ட்ஸாக வரும் கம்பெனி கிட்டேருந்து.
ம்.
நம்ம முக்கால்வாசி நம்ம பார்க்க கார்பரேட் பாண்ட்லாம் வந்து செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு இருக்கோம். நம்ம செகண்டரி மார்க் ஆ
ஷேர்ஸ் மாதிரியா? ஏற்கனவே பணம் ரைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த Bond வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குமா?
யாராவது விற்க பார்க்குறாங்க, அவங்க இப்போ தேவையில்லைன்னு. நம்ம கோல்டு Bond இருக்குல்ல, இப்போ ஃப்ரெஷ்ஷாக கவர்மெண்ட் கொடுக்குதுல்ல, இப்போ உனக்கு கோல்டு Bond வேணா நீ செகண்ட் மார்க்கெட்டில் தான் போய் வாங்கணும்.
ம். ம். எஸ்ஜேபி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களே. ஆ.
ஆ அது வாங்குன்னு சொல்லலை உடனே நீங்கள் எல்லோரும் போய் உடனே
<laughs> இல்லை, அதில் அவர் தெளிவாக சொல்லி எஸ்ஜேபி தான் நிறுத்திட்டாங்களேடா, அதை பற்றி ஏன்டா பேசுகிறேன்னு தான் சொல்லியிருப்பீங்க. ஆ.
கரெக்ட், ஆமாம். ஸோ இப்போ நீங்கள் அது பார்க்கும்போது செகண்டரி மார்க்கெட்டில் தான் நீ Bond வாங்கி விற்கிற, புரியுதா? ஸோ ஃப்ரெஷ் பாண்ட்ஸ்லாம் அப்பப்போ இஷ்யூ பண்ணுறாங்க, அது நீ அந்த நேரத்தில் இருந்தானா நீ வாங்கிக்கலாம், சரியா?
ம். சரி சார். ம்.
So most of the bonds எல்லாம் செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் தான் வாங்குறோம். ஸோ நீ ரெண்டு டூ ஒன் இயரில் டூ இயர்ஸ் உனக்கு அந்த பணம் திருப்பி வேணும்னா அர்ஜென்ட்டாக அப்போது கோல்டில் போடுறது பெட்டர்.
ம்.
ஏன்னா லிக்விட் ரொம்ப ஈஸி, ஈஸியாக விற்றுடலாம்.
ம். ம்.
அதுக்கு தான் மெயினாக சொல்கிறேன், சரியா? நீ இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுவ, உன் பணம் கேபிட்டல் வந்து கெட்டு போகாது, கொஞ்சம் இல்லாட்டா நிறைய கெயின் வரலாம்.
ம். ம்.
இப்போ நவம்பர்லேருந்து இப்போ கோல்டு வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் போயிருக்கு.
ஆமாம் சார்.
செம்மையாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர்.
ம்.
நம்ம அருண் போடலை, இவ்வளோ சொன்னாலும் கேமரா பின்னாடி உட்காந்து நிறைய பேர் உன்னை கேட்குறாங்கடா, நீ கேமரா முன்னாடி வரியான்னு.
அதான்
வரியா?
இதோ அடுத்த வீடியோல எடுத்துன்னு வந்துடலாம் உள்ள.
ம் பார்க்கலாம், வர. சரியா? ஸோ ஸோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஏன் பாண்டில் போடுவாது டூ இயர்ஸ்னா இதுக்கு தான் போட முடியாது, உனக்கு விற்கணும்னா வராது.
ம். ம். சரி. ம். ம்.
ஸோ இதே வந்து த்ரீ இயர்ஸ் மேலே ஃபைவ் இயர்ஸ்க்கு உங்களுக்கு அந்த பணம் தேவைப்படுதா அப்போ பாண்டில் பார்க்கலாம், சரியா?
ம்.
ஸோ இப்போ லம்சம் இருந்தால் உடனே Bond வாங்கி ஆகணும்னு கிடையாது.
ம்.
ஏன் நம்ம மக்களுக்கு என்ன கன்ஃபியூஷன் ஆயிடுதுன்னா, இப்போ என்கிட்ட பணம் இருக்குது, ஆன்சர் சொன்னார் Bond Bond, சரி Bond வாங்கலாமா?
ம். ம்.
பா ஏமா என்ன பாண்டுன்னு சொல்லுங்க, நாங்களும் வாங்கிடுறோம்.
அவ்வளோதான். ம். ம்.
உன்னோட கோல் என்ன, சரியா?
ம். <laughs> ஆ.
எங்கே போகிற நீ, சரியா?
ஆ.
ஏன்னா நீ சும்மா ஒரு ஆனந்த எங்கள் அண்ணன் வீடியோ ஏதோ ஒன்று அரை குறையாக பார்த்துட்டு ஆ ஆன்சர் தான் Bond லம்சம்னா பாண்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் Bond.
ம். ம்.
அப்புறம் திடீர்னா இல்லைங்க அடுத்த வருஷம் எனக்கு பொண்ணு கல்யாணம், எனக்கு அந்த பணம் வேணும் அப்படிங்களா?
ம்.
இப்போ Bond எங்கே விற்கணும்?
ம்.
நீங்கள் விற்கணுங்கிறீங்களா? இப்போ இப்போ கிடைக்கும் தெரியல, இங்கே ஒன் மந்த் கூட ஆகலாம். ஒன் மந்த்தா?
ஒன் மந்த் ஆகுமா? ஒன் மந்த் ஆகுமா சார்?
ஆமாம் சொல்லலாம்டா, எனக்கு என்ன தெரியும், சரியா?
ஆ ஆ right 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 right.
ஆகலாம். ஏன்னா Bond மார்க்கெட் அப்படி இருக்குது, அவ்வளோ சின்னது Bond மார்க்கெட்டு, சரியா?
ஆ. ஓகே. ஆ. ம்.
சம்டைம்ஸ் ஒன் வீக் ஆகலாம், சம்டைம்ஸ் ஒன் டே ஆகலாம், சம்டைம்ஸ் ஒன் மந்த் கூட ஆகலாம், எனக்கு தெரியாது, சரியா?
ம். ம். புரியுது சார். ம்.
இந்த Bond வாங்கியிருக்க, உப்பா வாங்கியிருக்க, என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வாங்கியிருக்க, ஆர்பிஐ எங்கே போட்டிருக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, எல்லாத்தையும் டிபெண்ட்ஸ்.
ம். ம்.
நம்ம படம் அடுத்த படம் நம்ம பார்க்கும்போது உனக்கு புரியும் எப்படி அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிளை Bond ப்ரைஸ் எஃபெக்ட் ஆகுதுன்னு.
ஆ சரி சார். ம். ம். ம்.
ஸோ நீ தப்பான நேரத்தில் பாண்டை போட்டுட்டு நீ இப்போ அர்ஜென்ட்டாக விற்கணும்னா அப்படி விற்க முடியாது.
சரி சரி. ம். ம்.
நீ விற்கணும்னு ஆசைப்பட்டேன்னா உடனே நீ ஒன் லேக் Bond வந்து நீ நைன்ட்டி தௌசண்ட் எயிட்டி தௌசண்ட் நீ விற்க போனா இவன் ஆமாம் ஆகலாம்.
டிஸ்கவுண்ட் பண்ணி தான் விற்கணுமா? ஆலாமா?
சார் என்ன சார் பயமுறுத்துறீங்க?
அப்போ உடனே நெஞ்சு மேலே கை வச்சுன்னு, என்னங்க நான் ஒரு ஒரு வருஷம் கூட இன்ட்ரெஸ்ட் என்ஜாய் பண்ணல, அதுக்குள்ள இப்போ டிஸ்கவுண்ட் வேற பண்ணுங்கிறீங்களா?
ஆ.
நான் போட்டது ஒன் லேக்கு, கையில் வந்தது ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய்.
ம்.
இப்போ நான் அந்த பாண்டை வைக்கணும்னா நான் நைன்டி தௌசண்ட்க்கு தான் வைக்கணுமா?
ம். இதில் சார்ஜஸ்லாம் இருக்காதுல்ல சார்?
என்னங்க?
Bond மாற்றி கொடுக்குறதுக்கு அதெல்லாம் அப்படி.
ஆ ஆ ஸோ அதெல்லாம் நீ கணக்கு போட்டு பார்க்கும்போது ஹார்ட் இருக்கும்.
ஆ.
சரி, அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நீ Bond வாங்கினேன்னா மெச்சூரிட்டி கக்க பார்க்கணும், எஃப்டி மாரி.
ம். ஆ. ம்.
அப்படி நீ வச்சுட்டேன்னா உனக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் வரும், கடைசியில் அவன் பணம் போட்ட பணமும் திரும்பி வந்துடும், சார்ஜஸும் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஸோ நீ அவ்வளோ சாக மாட்டே. நீ இதுமாரி உட்காந்து நான் வாங்கி விற்கிறேன், நான் அப்படியே சேர்ன் பண்ணுறேன்னா நீ பண்ண பார்த்தேன்னா ட்ரேடர் மாரி கச்சக்குன்னு மாட்டிப்ப, திராட்சை மாரி ஜூஸ் தான் வெளில வரும், உன் ரத்தம்லாம் அப்படியே வெளில வந்துடும், ஆன்னு கத்திட்டு இருப்பேன்.
ம். என்ன
நம்ம வடிவேல காமெடி சீன் மாதிரி ஐயோ அப்படின்னு படுப்பல, அது மாதிரி நீ உன் வேஷ்டியை பிடிச்சி நான் உட்காந்துருப்பேன். நீ
இதுல இதுல இன்னும் என்ன நோட்டபிளான விஷயமா இருக்குன்னா, எஃப் ஒன் ஓல வந்து பண்றாங்கல்ல, அதே மாதிரி பாண்ட்ல எஃப் ஒன் ஓலாம் இருக்கும் போலடா, இங்க கூட அதுக்குதான்.
எல்லாத்துலேயும் சி அது கேம்பிள் பண்ணதில்ல. சரியா?
ஆ.
நம்ம கிரிக்கெட் மேட்ச்ல ஏன் நம்ம அண்ணா உனக்கு வேணும்னா அண்ணா சாலையில வந்து இவ்வளோ பஸ் வரும்னு கூட நீ ஒரு டிக்கெட் போடலாம். சரியா? ஒரு மணி நேரத்துக்கு பத்து பஸ் வரும், நீ நூறுரூபா தெரியா, நீ பத்து ரூபா.
நீ நூறுரூவா தரியா? ஆ.
ஆமா, எல்லாம் இல்லீகல், ஆனால் நடக்குது.
ம்.
ஏன்னா நம்ம வெட்டி பசங்க இருக்காங்க, காலேஜில் டிகிரி முடிச்சாச்சு, இப்போ வேலைக்கு வாங்கினா வர மாட்டேங்கிறீங்க.
ம். ஆமா, இதுதானே சார் பிஸ்னஸ்ஸு.
ஆ கரெக்ட். சரியா? எல்லாரும் வந்து நம்ம மீடியாவில் போட்டுறாங்க, இன்ஃபோசிஸ்ல வந்து ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸை எடுத்துக்கல.
ஆ.
ஆனால் இங்கே இருக்க கிராஜுவேட்ஸ், நான் நமக்கு தெரிஞ்ச கிராஜுவேட்ஸ்க்கு வந்து வரீங்களான்னா வர மாட்டேங்கிறாங்க. அதான் எனக்கும் ரொம்ப புரிய மாட்டேங்குது. மேபி நம்மளும் நம்மளும் ஒரு நம்மளும் மேபி நாராயணமூர்த்தி இங்கே வெளில உட்காத்தி வச்சுட்டு நம்மளும் மேலே நிப்பி ஏதாவது மேலே ஒரு போர்டை போட்டு வச்சானா மேபி வருவாங்களோ தெரில.
அப்புறம் என்ன தாண்டா பண்ணுவீங்க? ஆ. ஆ.
எனிவே, வேறு ஏதோ பேசிகிட்டு இருக்கோம். திருப்பி பாண்டுக்கு வந்தோம்னா இதுதான் Bond.
ம்.
பேசிக்காக Bond என்னென்னா நம்ம கடன் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை.
ம். வேற ஒண்ணுமே இல்லை.
அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃபைனான்ஸ் பேஸ்டு. ஸோ அது வந்து மணி Bond, வேறு ஒன்றும் கிடையாது.
ம். சரி சார், அப்போ அடுத்த வீடியோவில் வந்து இதில் இருக்க டைப்ஸ்.
ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதே இன்னொன்று என்னென்னா, நான் மக்களுக்கு என்ன கன்ஃபியூஷன்னா, ஸோ ஈக்விட்டின்னு இருக்கு, டெட் மார்க்கெட் இருக்குன்னா, டெட்டுனா என்ன?
ஆ. ம். ம்.
டெட்டுனா இதுதான் கடன்.
Debt market. ம்.
ஆமாம், டெட்டு ஒரு வார்த்தை தமிழில் அர்த்தம் வந்து கடன்.
கடன். ம்.
ஆமாம், ஸோ Bond மார்க்கெட் தான் டெட் மார்க்கெட்.
Debt market. ம்.
சரிங்களா? அதனால கன்ஃபியூஸ் ஆகிடுங்க. Bond மார்க்கெட்டு, டெட் மார்க்கெட்டு எல்லாம் ஒன்று தான்.
ம். சரி சார். ஸோ அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து எனக்கு இந்த டைப்ஸ் பார்க்கலாம்.
ம் ம்
அடுத்தது வந்து நீங்கள் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வர சொன்னீங்கல்ல, ரெண்டுத்துக்கு எப்படி தரா இன்ட்ரெஸ்ட் ரேட்னு.
ம் ஆமாம், நம்ம பேங்க்கே வந்து எஸ்பிஐ எப்படி பண்ணுறாங்கன்னு பாரு.
ஸோ ஆ எஸ்பிஐயோட எஃப்டி ரேட்டும் எஸ்பி எஸ்பிஐயோட அந்த Bond வித் ரேட்டும் நான் செக் பண்ணுறேன்.
இந்த அண்ணன் பேசின Bond அதை கண்டுபிடி. சரியா?
வீடியோவில் இருக்கா சார்?
இருக்குதா?
வீடியோவில் இருக்குன்னா நம்ம கண்டுபிடிக்கிறேன்.
நீ வாடா என்கிட்ட, நான் இருக்கேன்ல.
ஆ சரி சார்.
உனக்கு ஆனால் கண்டுபிடிக்க முடியல, நீ வந்து நிற்க, நீ என்னோட பக்கத்தில் தானே உட்காந்துருக்க.
ஆ சரி சார். ஸோ நான்
நம்ம மக்கள் மாதிரி நான் நீ கஷ்டப்பட வேண்டாம். சரியா?
இல்லை சார், அப்படி கஷ்டப்பட்டு எடுத்தால் தான் அவங்களுக்கு வந்து போய் அவங்களும் எடுக்கலாம்ல.
அவனை நம்ப மாட்டாங்க, நீ எல்லாம் கஷ்டம் எல்லாம் படுறேன்னு. நீ ஏதோ சீக்ரெட் லிஸ்ட் வச்சுருக்க, நீ சீக்ரெட் இதெல்லாம் செய்யற. சரியா? உனக்கு எல்லா ஆக்சஸும் இருக்கு. ஒரு Instagram பார்த்தா அப்படிதான் எனக்கு பாவமா இருக்கு. நீ ஏதோ பயங்கரமா இங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்க.
சரி சார், புரியுது. ஸோ இதுதான் சார் நான் கன்க்ளூஷனாக எடுத்துன்னு போகிறது என்னன்னா, Bond மார்க்கெட் உள்ள வரும்போது அந்த மைண்ட் செட் வந்து ப்ரிப்பேர் ஆகிடணும். இந்த லாக்இன் பீரியடுக்கு வரைக்கும் நான் வச்சிருக்க போகிறேன், ஏன் பண்ணுறேன், எதுக்கு பண்ணுறேன், அந்த ரிட்டர்ன்லாம் வந்து பார்த்தோன்னா பார்க்கணும்.
ம்
அதேமாதிரி லிக்விடிட்டி வந்து பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டன்றீங்க. ஸோ அதையும் நான் மைண்டில் வச்சு தான் உள்ளே வரணும்.
ம்
அடுத்து Bond மார்க்கெட்னா ஒரு கம்பெனிக்கிட்ட கடன் வாங்குறோம். ஸோ இதுதான் பேசிக்.
கரெக்ட். ஆமாம்.
ம் ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிறதுல இன்னும் இன் டீட்டெயிலாக பார்க்கலாம் சார்.
ம் ம்
ஆனால் இன்னொன்று கேட்பாங்க, இந்த எதனா ஒரு Bond வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண இன்னும் நல்லாயிருக்கும்.
நம்ம ஒரு Bond சும்மா ஏபிசிடி Bond நம்மளே ஒன்று சும்மா உதாரணத்துக்கு ஒன்று கிரியேட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அந்த Bond வச்சு பேசலாம். ஏன்னா நான் ஏதாவது ஒரு கம்பெனி Bond பற்றி ஏதாவது தப்பி தவறி கூட சொன்னால் நம்ம மக்கள் உடனே போய் அந்த பாண்டை வாங்கலாமான்னு கத்துவாங்க.
ம்
அதனால் சொல்ல முடியாது உங்களுக்கு.
சரி.
ஆனால் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஒரு டெஃபினட்டாக ஒரு ஃபைனான்ஸ் அட்வைசர் பிடிங்க, இல்லைன்னா ஒரு பாண்டாவில் பிடிங்க, இல்லைன்னா நம்ம ஷேக்கு ட்ரேடர்லாம் இருக்காங்க, அவங்க பண்ண போய் எனக்கு நான் வந்து பேர் சொல்ல மாட்டேன்.
ம் ம் சரி,
திருப்பி திருப்பி என்னை வந்து பேர் சொல்லு சொல்லு சொல்லுன்னு கேட்காது.
நான் அதனால தான் ஃபஸ்ட் வீடியோலேயே கேட்டுறேன். அதனால் இதுக்கப்புறம் வர வீடியோவில் பேர் வேணாம், ஆனால் ஏபிசின்னு எக்ஸாம்பிள் வச்சு நம்ம பண்ணலாம் சார்.
ஏன்னா நம்ம தப்பி தவறி சொல்லி கூட ஒரு ஆள் அடி வாங்கினா கூட எனக்கு என்னால் தாங்க முடியாது.
சரி சார்.
சரியா?
ம்
பாவம் ஏதாவது ஒரு அரை குறையாக புரிஞ்சுட்டு நம்ம அருண் மாரி, சரியா, அதான் போய் டப்புன்னு சார் தான் சொன்னேன்னு போய் போட்டு அப்புறம் தான் மாட்டி முழிப்பாங்க.
ம் புரிஞ்சு.
சரியா?
ம்
அந்த வலி செம்ம வலி.
ம் சரி, அப்போ இந்த ஹோம்ஒர்க் என்ன ஒன்று சொல்லி முடிங்க.
அதுக்கப்புறம் மார்க்கெட்டே வர மாட்டாங்க.
நம்ம ஹோம்ஒர்க் ஃபர்ஸ்ட்டில் பண்ணது, இதுக்கு இது ஹோம்ஒர்க் தேவை.
நான் கொடுத்துருக்கேன்ல, எஸ், அவங்களும் கண்டுபிடிச்சி வரட்டும்.
எனக்கு கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கு? ஆ சரி சார்.
நம்ம மக்கள் உடனே நம்ம பேசினோம்ல இதை பற்றி, இது உடனே அவங்க கூகுள் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
வீடியோ நிறுத்திட்டு என்னதான் எஸ்பிஐ பண்ணியிருக்கான், இது ஆக்சுவலாக ட்ரூவா, பாண்டுக்கு ஒரு ரேட் ஜாஸ்தியாக இருக்குமா, ஏன் பாண்டுக்கு ஜாஸ்தி கொடுக்குறாங்க, ஏன் எஃப்டிக்கே கொடுக்கலாமே?
ம் ம்
நம்ம மக்களை உடனே என்ன என்ன கேள்வி கேட்பாங்க தெரியுமா?
ம்
ஏன் அப்படின்னா பேங்க்லாம் வந்து எஃப்டி அந்த ரேட்டு கொடுத்துடலாம்ல. அதுக்கு அடுத்த வீடியோவில் பற்றி சொல்கிறேன், ஏன் எஃப்டிக்கு அந்த ரேட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி. ஆ
அதான் நம்ம நம்ம அருண்மே அதான் கேட்பான். அருண் சார் பாண்டுக்கு அந்த ரேட்டு கொடுக்கும்போது ஏன் எஃப்டிக்கே இந்த ரேட்டு கொடுத்துடலாம்ல, அப்படின்னா
ஆமாம், அதனால்
இல்லை சார், எனக்கு
அவங்க பாண்டே வேண்டாம்ல, பேங்க் வந்து இந்த எஃப்டி ரேட்டு கொடுத்தா.
எனக்கு தெரியும் சார் அதுக்கான அர்த்தம்.
ம் சொல்லு.
ஏன் தர மாட்டாங்க?
சொல்லு, அவ்வளோ வந்துட்டேன்.
இப்போ பேங்க்னா நான் ஒரு ஐம்பது லட்சம் போட்டிருக்கேன்னா நான் நாளைக்கு போய் எடுத்துக்கலாம். பாண்டில் அந்த மாதிரி வாங்க முடியும். இப்போ நான் வச்சிருக்க பாண்டை வேற ஒருத்தர் வாங்கினாதான் அவன்கிட்ட இருந்து காசு வாங்கி தான் என்கிட்ட தருவாங்க.
ம் ம் இல்லை இல்லை இல்லை
அதனால தான் இன்ட்ரெஸ்ட் அவ்வளோ கம்மி.
எஸ்எல்ஆர் ரேஷியோ சிஆர்ஆர் ரேஷியோன்னு இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரேன் அடுத்தது.
இல்லை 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 நீ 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 லோசிக்க லாஜிக் ஒரு லாஜிக் தான், ஆனால் அந்த பதில் அது இல்லை. நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
சரி சார், நான் சொன்னது தானே எஸ்எல்ஆர் சிஆர்ஆர்.
ம் இது ம்
நான் ஓரளவுக்கு பிடிச்சிட்டேன். அடுத்த வீடியோவில் அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு பேசுகிறேன், ஏன்னா அது டவுட்லேயே இருக்கிறேன்.
ஆமாம், கேமரா பின்னாடி அருண் சொன்னார் கொஞ்சம் பதில் தான், அது கொஞ்சம் கரெக்டு கொஞ்சம் தப்பு, அதில் தானே கொஞ்சம் பிடிச்சிட்டு இன்னும்.
ஆமாம்.
அடுத்த வீடியோவில் நாங்கள் அதை கட்டாயம் உங்களுக்கு தேங்காய் உரிச்சு தேங்காய் உடச்சி இளநீரை ஊற்றி தேங்காவை திருவி கொடுக்குறோம்.
ம் ஸோ அதை கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. இந்த ஹோம் ஒர்க்லாம் பண்ணிட்டீங்கன்னா நானும் அதுலேருந்து ஹெல்ப்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வருவேன்.
ஆ ஆ
சரி சார், முடிச்சிடலாம்
அப்படியே தனாங்க எல்லாம் கங்க்ராச்சுலேட் பண்ணுங்க, இப்போ கிராஜுவேட்டர்.
சார். அதெல்லாம் வேணாம்
ஆமாம், எல்லாம் கை தட்டுங்க.
எலிஜிபிள் எலிஜிபிள் பேச்சுலர் ஆயிட்டாரு. Eligible bachelor. கருப்பு ஃபோட்டோ, கா காக்கா சூட் ஃபோட்டோலாம் போடு, சரியா?
சார் பாருங்க, இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் மட்டும் உங்க கூட வந்து உட்காந்துருக்கேன் சார். இங்க பாருங்க, இன்ஜினியரிங் மட்டும் சார், அதுதான் சார், இன்ஜினியரிங் மட்டும் உங்க கூட வந்து உட்காந்துருக்கேன்.
தம்ப்நெயிலில் போடு காக்கா சூட் ஃபோட்டோ. ம், நல்லது தானே?
நல்லதுதான்.
நம்ம இன்ஜினியரிங், நம்ம ஃபைனான்சியல் இன்ஜினியரிங் செய்கிறோம். அதுவும் ஒரு பிரான்ச் ஆஃப் இன்ஜினியரிங் ஆகிடும்.
Okay. Ah, Engineering படிச்சவங்க தான் சார் எல்லா இடத்துலயும் இருக்கிறான்.
Financial engineering.
நாங்க இப்படி வந்து பெருமையாக்கிறோம்.
Correct correct. Economy is not financial engineering, is the future of humanities.
சரி சரி, எங்க காலேஜில் சொல்லி ஆட் பண்ண சொல்லுங்க சார், ஃபினான்ஷியல் இன்ஜினியரிங்.
டெஃபினட்டாக. நான் வந்து உங்க காலேஜ் ஹெச்ஓடியாக இருக்கணும். நீ நீ உங்கள் ஹெச்ஓடி சம்பளம்லாம் கேட்டால் நீங்கள் எப்படி அப்படியா நம்ம என்ன எங்க உட்கா பார்க்கணும் சார், என்ன தப்பு?
சார் அவர் பாப்பார் சார்.
அவர் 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 டிஃபன் காஃபிலாம் அந்த ரேஞ்ச் கேட்டிங்கன்னா நீங்களே அப்படி இருப்பீங்க.
சார் இதோட ஒரு ஹைலைட் சொல்லிட்டா, இந்த கார்த்திகேயன் இருக்கான்ல, அவன் வந்து ஒரு வீடியோல உட்காந்து பேசணும்ல, என்னடா அவன் காலேஜ்ல என்னடா எவ்வளவு செலவு பண்ணுன்னு, அதை அவங்க ஹெச்ஓடி பார்த்துட்டு திட்டி இருக்காரு.
ஆ ஆ
ஐநூறு ரூபா செலவு பண்ணிக்கிற படிக்க காணோம் நீ அங்க போயிட்டு அங்க அவனை போட்டு திட்டி இருக்காரு சார். போட்டு
அந்த காலம் எங்கள் ஹெச்ஓடிலாம் வந்து போற்றி பாரடி பொன்னி அங்கே போயிட்டு.
முடிச்சிடலாம் சார்.
ஆ மணி. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த வாரம் திருப்பி வரோம். Bond part two, James Pandian part two வரும், சரிங்களா?
ஆ
ஃபுல் டப்பிங்கோட ட்ரெய்லரோட வரும்.
வருவோம்.
ஆமாம், நன்றி.
நன்றி.